சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு காலையிலே ஆட்டு சந்தையில் நல்லா பஞ்சாயத்து ஒன்று ஆச்சு. அதனால வந்து பால் குட்டிகள் மற்றும் மேய்ச்சல் தரமான குட்டிகளோட விலை நிலவரம் தான் பார்க்க போறோம். ஆஹ் இன்னைக்கு வந்து நம்ம எப்பவுமே பார்த்தீங்கன்னா நம்ம கொம்பேரிப்பட்டி முனியப்பனோட பதிவுகளுக்கு தான் வந்திருக்கோம். இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படி இருக்கு என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். அப்படியே பதிவுக்கு வந்துருங்க. ஃபேஸ்புக்கில் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. யூடியூப்ல பார்க்குற நண்பர்கள் மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க நண்பர்களே. அப்படியே பதிவுக்கு போயிடலாம். ஆஹ் தம்பி வணக்கம்.
வணக்கம்ண்ணா.
ஆஹ் இன்னைக்கு வந்து குன்னத்தூர் சந்தை விற்பனை விலை நிலவரமெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நான் விற்பனை பரவாயில்லண்ணா.
விற்பனை பரவாயில்ல. எத்தனை உருப்படி கொண்டாந்தீங்க?
அண்ணா ஒரு முப்பத்தஞ்சு கொண்டு வந்தேண்ணா.
முப்பது முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு கொண்டு வந்தேண்ணா. இன்னும் ஒரு இருபது இருக்குண்ணா.
சரி ஓகே. இன்னும் இருபத்தஞ்சு அப்படியே கையில் இருக்கு. இன்னைக்கு விற்பனை போற அளவுக்கு தான் போயிட்டு இருக்க மாட்டிருக்கு.
போயிருங்கண்ணா.
சரி ஓகே. இன்னைக்கு என்னென்ன பிரீடு கொண்டாந்துருக்கீங்க?
அண்ணா சேலம் கிடக்குறது கொடியாடு இருக்குண்ணா.
சேலம் கருப்பு பிளஸ் கொடியாடு இதெல்லாமே இருக்கு.
கன்னியாடு இருக்கு.
கன்னியாடு இருக்கு. சரி, இன்னைக்கு லோ பட்ஜெட் எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங்?
ஆனால் ரெண்டாயிரம் ரூபாய்க்கு இருக்குண்ணா. ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு இருக்கு.
ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து இருக்கு. ஃபர்ஸ்ட் ஆயிரத்தி எழுநூறு ரூபாயில இருந்து போயிடலாங்களா?
ஆமாண்ணா.
இது ஆயிரத்தி எழுநூறு ரூபா குட்டியா?
ஆமாண்ணா.
ஆஹ் இது வந்து எத்தனை நாளான பால் குட்டி?
அவ்வளோண்ணா ஒரு பத்து நாள் விட்டுண்ணா.
பத்து நாள் தான் இருக்கு.
ஆமாண்ணா.
ஆஹ் கிடாயா பிறவை குட்டியா?
இது பிறகுண்ணா.
பிறவை, அதாவது பெண் பிள்ளை.
ஆமாம், செல்லா. ஆமாம்
ஆஹ் என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ஆயிரத்தி எழுநூறுபாண்ணா.
ஆயிரத்தி எழுநூறு.
ரெண்டாயிரம் ரூபாய் விலை சொல்லலாம். நான் ஆயிரத்தி எழுநூறுவான்னு கொடுத்துடலாம்ண்ணா.
ஆ ஒரு பத்து நாள் இருக்குமா?
ஆமாம், பதினஞ்சு நாள்.
பத்து நாள் இல்லைன்னா பாஞ்சு நாள் ஆன குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
அண்ணா ரெண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்ண்ணா.
ஆயிரத்தி ஐநூறுனா கொடுக்கலாம். அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவாயில இருந்தே இன்னைக்கு விலை ஆரம்பம்.
ஆயிரத்தி ஐநூறுவாயிலிருந்து ஆயிரத்தி எழுநூறுவாய்க்கு ஸ்டார்டிங் பண்ணா தான் தெரியும் உங்களுக்கு.
ஆயிரத்தி
ஆயிரத்தி அந்த ரெண்டாயிரம் இரநூறுவா குறைச்சி கேட்பாங்க.
ஆ அதனால வந்து ஆயிரத்தி ஐநூறு எழுநூறு சொல்லி ஆயிரத்தி ஐநூறுனா கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே. அப்படியே நீங்க எங்க எந்தெந்த சந்தைக்கு போவீங்க, உங்க கான்டாக்ட் நம்பர்னு சொல்லிடுங்க.
ஆ சரிண்ணா. என் கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து எழுநூற்றி இருபத்தெட்டுண்ணா.
ம் எழுநூத்தி இருபத்தி எட்டு
ஆமாம், இன்னொரு நம்பர் இருக்குது தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
ம் தொண்ணூத்தி ரெண்டு.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. எந்தெந்த சந்தைக்கு எந்தெந்த கிழமைகள்ல போயிட்டு இருக்கீங்க?
அண்ணா திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர்ண்ணா.
ஆ ஆ
செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி. இப்போ புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன். வியாழக்கிழமை ஒன்றரை.
சரிங்க.
வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம்ண்ணா. வெள்ளிக்கிழமை ஈவினிங் எடுத்தீங்கன்னா வெள்ளவேல் பக்கம் முத்தூர்ண்ணா.
முத்தூர்,
ஆமாம், சனிக்கிழமை எடுத்தீங்கன்னா பரமத்தி அந்த நரிகல்பட்டிண்ணா.
நரிக்கல்பட்டி.
ஆமாம், பழனிக்கு வடகால நரிகல்பட்டிண்ணா.
சரிங்க.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா.
பரமத்தி வேலூர், ஆ ஆதிக்குன்னத்தூர்.
ஆமாம், திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர் இங்கே வந்துடுவேன். ஆமாண்ணா.
இப்போ இந்தந்த சந்தைகளுக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு அங்கேயே கூட நேரடியாக
ஆமாம், அங்கே சரௌண்டிங்கில் இருக்கவங்க அங்கே வந்து பக்கத்தில் வந்து வாங்கிக்கிங்க.
நிறைய பேர் வந்து டெலிவரி கேட்குறாங்க.
ஆமாம், நிறைய டெலிவரி டெலிவரி கிடையாது. நேரில் வந்து பத்து நூறு குறைச்சி கூட கேளுங்க தர்றேன்.
டெலிவரி பண்ண முடியாது,
டெலிவரி பண்ண மாட்டேன்.
டெலிவரி பண்ண மாட்டீங்க.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே விலை நிலவரம் பார்த்துடலாங்களா?
ஆ பார்த்தலாம்ண்ணா.
ஃபர்ஸ்ட் இன்னும் ரெண்டு வாரத்தில் பொங்கல் வருது.
ஆமாம், பொங்கல் ஆஃபர் இருக்குண்ணா.
பொங்கல் அப்படியே பார்த்துடலாங்களா?
இப்போ காட்டுறேண்ணா. ஆ காட்டுறேன்.
பொங்கல் ஆஃபர் என்ன இருக்குன்னு பார்ப்போம். எத்தனை குட்டி? ரெண்டு.
மூணு மூணு குட்டியா? நாலு குட்டியா? நாலு பிளஸ் அடுத்து இது ஒண்ணு, அஞ்சு. அஞ்சு குட்டி, மூணு வெள்ளை குட்டி, ஒரு கருப்பு குட்டி, ரெண்டு கருப்பு குட்டியா?
ஆமாண்ணா. ஆ ரெண்டு கருப்பு குட்டிண்ணா. ஆமாண்ணா.
இதுல எத்தனை பையன் எத்தனை புள்ளம்மா?
அண்ணா அஞ்சுமே புள்ளதான்.
அஞ்சுமே புள்ளதா?
ஆமாம் அண்ணா அவ்வளோதாண்ணா, இருபது நாள் குட்டிங்கண்ணா.
எத்தனை நாளான குட்டி? இருபது நாள் குட்டி. என்ன ரேட் வருது?
அண்ணா பத்து ரூபா வருதுண்ணா.
ஆ,
ஒம்பது ரூபான்னு பண்ணிக்கலாம்ண்ணா. ஆயிரம் ரூபா தள்ளி தரோம்ண்ணா.
ஒன்பது ரூபாய்க்கு அஞ்சு குட்டியா?
ஆமாண்ணா.
பொங்கல் சிறப்பு சலுகை தள்ளுபடியா?
ஆமாம், பொங்கல் செல்லுபடிண்ணா.
அடுத்த வாரம் இதே மாதிரி இருக்குமா?
ஆ இருக்கு அண்ணா, அடுத்த வாரம் வரலும் இருக்குண்ணா.
அடுத்த வாரம் பொங்கல் முடியிற மட்டும் ஆஃபர் இருக்கும்.
பொங்கல் முடியல. ஆமாம்
சரி சரி. ஃபைனல் இது ஒன்பது ரூபா சொல்றீங்க, அது கம்மியா பண்ண முடியுமா?
ஆமாம். வாங்க நேரில் வாங்க, அனுப்பிச்சு தரேன்.
நேர்ல வந்தா அனுசரிச்சு தரலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகே.
ஆ
சரிம்மா, அப்படியே அடுத்து எடுத்துடலாம். ரெண்டு குட்டி வெள்ளிக்கண்ணு, மூணு குட்டியுமே வெள்ளிக்கண்ணு தான்.
வெள்ளிக்கிழமை தான்.
ஆஹ் அந்த வெள்ளை குட்டி மூணு குட்டிக்குமே வெள்ளிக்கண்ணு அப்படிங்கிறாங்க.
மூணு ஒரு ஆட்டு குட்டிண்ணா.
மூணு ஒராட்டு குட்டி.
ஆமாம்
சரி ஓகேம்மா, அப்படியே அடுத்து ரெண்டு குட்டி,
ஆமாம், ரெண்டு குட்டி மூவாயிரம் ரூபாய் வருதுண்ணா.
ரெண்டு குட்டியும் சேர்ந்து மூணு ரூபா சொல்றாங்க.
ஆமாம் அண்ணா, இருபது நாள் குட்டிண்ணா.
இது எத்தனை நாளான குட்டிமா? இருபது நாள் ஆன குட்டி. என்ன விலை வரும்?
அண்ணா அண்ணா ரெண்டும் சேர்த்து மூவாயிரத்தி இரநூறுவா சொன்னேன்.
என்ன விலை வரும்? மூணு இரநூறு.
ஆமாண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா மூ ரெண்டாயிரத்தி எழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு ஏழுநூறுனா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், பொங்கல் ஆஃபர்னால.
சரி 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 ஓகேம்மா, அப்படியே அடுத்து
ம் ம் போட்டோ குட்டிங்களா கருப்பு குட்டிங்களா?
இவ்வளவு விலை பேசுறது வந்துருக்கு.
ஆ பாரு,
சேலங்கருப்பு. சேலங்கருப்புல எத்தனை குட்டி இருக்குன்னு பார்ப்போம். ரெண்டு.
அதை எடுமா,
ஐயோ ரொம்ப கடிக்குது. சேலங்கருப்புல மூணு குட்டி எடுத்திருக்காங்க.
அதை குட்டி எடுமா.
மூணு நாலு குட்டியா? நாலா அஞ்சா?
ஆமாம், நாலு நாலு குட்டிங்க.
நாலு குட்டி. நாலு எத்தனை நாளான குட்டிமா?
ஆமாம் அண்ணா, ஒரு மாதம் குட்டிங்கண்ணா.
நாலுமே ஒரு மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
என்ன விலை வரும்?
அண்ணா நாலும் சேர்ந்து பத்து ரூபா வருதுண்ணா.
நாலு குட்டியும் சேர்ந்து பத்தாயிரம் ரூபா.
ஆமாம் அண்ணா, ஒரு மாதம் குட்டிங்கண்ணா.
எத்தனை நாளான பால் குட்டி? ஒரு மாச குட்டி. இதுல எத்தனை
ஆமாம், தலையே கடிக்க நீங்களே பார்த்தாலும் தெரியும் அந்த புல்லு கடிக்கிறதா.
புல்லு கடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமாம், இருந்தாலும் பால் போடணும்.
பால் போடணும். எத்தனை நாளான குட்டிமா?
அண்ணா ஒரு மாதம் குட்டிங்கண்ணா.
ஒரு மாச குட்டி. ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆமாம் அண்ணா, ஒம்பது ரூபாண்ணா கொடுத்துடலாம்ண்ணா.
ஒன்பது ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாம், ஒம்பது ஐநூறு கூட வேணாம், ஒம்பது ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
சரி ஓகேம்மா. What time is live telecast தான் ஓடிட்டு இருக்கு நண்பர்களே.
ஏண்ணா அது ஏழு ரூபா வருதுண்ணா.
இது வந்து வாரந்தோறும் குன்னத்தூர்ல நடக்கிற ஆட்டுச்சந்தை.
ம்
காலையில அஞ்சு மணிலிருந்து சுமார் ஒரு பத்து மணி மட்டும் சந்தை நடைபெறும்.
அது வாங்கின அப்புறமா
ஆறு மணி ஏழு மணிக்காட்ட வந்தா குட்டிகள் கை தெளிவா பார்த்து வாங்கிக்கலாம்.
அது
அடுத்து என்ன என்ன ஊரு?
இல்லாம பேசாம இருமோ.
திருப்பூர் மாவட்டம் குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை. அப்படியே பார்த்தோம்னா கையில வச்சிருக்க இந்த ரெண்டு குட்டி என்ன ராத்திலமா சேரும்?
அண்ணா கூடிண்ணா, கருங்கொடிண்ணா.
கருங்கொடி, கரு கொடியாட்டு குட்டியா?
ஆமாண்ணா. ஆமாண்ணா.
ஆஹ் என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா ரெண்டுமே புள்ள.
ரெண்டுமே புள்ள.
ஆமாம், ரெண்டும் எட்டாயிரத்தி ஐநூறு சொன்னேன்.
ரெண்டும் சேர்ந்து எட்டு ஐநூறு சொல்றீங்க. எத்தனை நாள் ஆன?
ஆமாம் அண்ணா, ஒன்றரை மாதம் குட்டிண்ணா.
ஒன்றரை மாசமான குட்டி.
ஆமாண்ணா.
மேய்ச்சலா?
ஆமாம், நல்லா மேய்ச்சல் மேயும்னா இருந்தாலும் ஒரு பத்து நாள் பால் போடணும்ண்ணா.
ஒரு நாள் பத்து நாள் பால் போட்டுக்கணும்.
ஆமாண்ணா.
ஏன்னா ஏரியா செட் ஆகணும், அதனால பத்து நாளைக்கு பால் போட்டுக்கணும்.
ஆமாண்ணா. ஏரியா செட் ஆகுங்களா? இது எல்லா ஏரியாவுக்கும் செட் ஆகும்.
ஆ
சரிங்களா? இந்த கொடியாட்டை பொறுத்தவரையிலும் நல்லா செட் ஆகும். அது வெயில் கிளைமேட்ல தான் வளரும். இது நல்லா எல்லா கிளைமேட்டும் தாங்கும்.
சரி சரிங்க. இது வந்து ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க? ரெண்டும் சேர்ந்து எட்டு ரூபானா கொடுக்கலாம்.
அண்ணா எட்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டுமே புள்ள.
ஆமாண்ணா. ஆமாம்
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து இதுல புள்ள ஒன்று பதினொன்று வாங்கினா
அண்ணா, ஒம்பது ரூபா வந்துடும்ண்ணா.
ஒன்பது ரூபா வந்துடும்.
ஆமாண்ணா.
சரி okay. Which city market this? Tiruppur district Kunnathur goat market every Monday morning five A M to ten A M bro. அடுத்து சேனல் பேரை ஜம்முன்னு இருக்க மாட்டிருக்குது.
ஆமாம் அண்ணா, இது நாட்டு விளையாட்டு தான்.
சொல்லுங்க. நாட்டு வெள்ளாடுதான்.
ஆமாம்.
நாட்டு வெள்ளாட்டுலயே கெடாயா?
ஆமாம், பையன்.
பையன் நல்லா நெட்டு நீளமான குட்டி.
ஆமாம். ஆமாம் அண்ணா, நாலாயிரத்தி ஐநூறு வருதுண்ணா.
என்ன ரேட்டுமா வருது? நாலு ஐநூறு.
ஆமாம், ரெண்டு மாதம் குட்டிண்ணா. நல்லா புல்லு பருப்புல பால் தேவைண்ணா.
பால் தேவையில்லை, புல்லு கொண்டு போய் விட்டோன்னே மேய்ச்சல விட்டுறலாம்.
ஆ, மேய்ச்சல கொடுக்கலாம்ண்ணா.
என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
அண்ணா நாலு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலாயிரம் ரூபாய்னு கொடுக்கலாம்.
ஆமாண்ணா.
ஃபைனல்
அண்ணா ஃபைனல் தான் நாலு ரூபா கொடுத்துடலாண்ணே.
ஃபைனலே நாலு ரூபா தான், அது கம்மியாக ஆகாது.
ஆமாம், நாலாயிரத்தி ஐநூறுவா சொல்லி நாலு ரூபா கொடுத்துடலாண்ணே.
சரி ஓகே, நாலு ரூபாய்னு ஃபைனல் முடிக்கலாங்கிறாங்க.
ஆமாண்ணா.
கடா குட்டி. சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து மருது குட்டி எல்லாம் இருக்க மாட்டிருக்கு.
ம் இருக்கு
கொடியாட்டு குட்டியே பொடி குட்டி இருந்ததுன்னு எடுங்க.
இருக்குண்ணா. இதை காட்டுறேன் பாருங்க.
Hi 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 Mani P.
இது ரெண்டுமே அஞ்சு ரூபா வருதுண்ணா.
ரெண்டும் சேர்ந்து அஞ்சு ரூபா. கொடியாட்டுலேயே கரும்போரா?
ஆமாம், ரெண்டுமே புல்ல. ஆமாம், கரும்பு ஒன்று ஒரு குட்டி இருபது நாள் குட்டி, ஒரு குட்டி ஒரு மாதம் குட்டிண்ணா.
கொடி இருபது நாள் குட்டி ஒன்று, ஒரு மாசம் குட்டி ஒன்று.
ஆமாம்,
ஆஹ் என்ன ரேட்டு சொல்றீங்க ஃபைனல்?
ரெண்டும் அஞ்சு ரூபா சொல்கிறேண்ணா.
ஃபைனல்
ஃபைனல் நாலாயிரத்தி ஐநூறு கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ஐநூறு கொடுத்துடலாம்.
ஆமாண்ணா.
இது வந்து கொடியாடுங்கிறீங்க.
ஆமாண்ணா.
எந்த ஏரியா குட்டிமா?
அண்ணா கோயில்பட்டி குட்டிண்ணா.
கோயில்பட்டி கொடியாட்டு குட்டி.
ஆமாம், தூத்துக்குடி பக்கம் கோயில்பட்டி இருக்கு பாருங்க.
ஃபைனல் வந்து அஞ்சு ரூபாயா?
ஆ அண்ணா, ஃபைனல் நாலாயிரத்தி ஐநூறுவாண்ணா.
நாலு ஐநூறு.
ஆமாம்.
சரி ஓகே. அப்படியே அடுத்து
கோழி குட்டி அதில் ஒரு குட்டி கொடுத்தாச்சு. ஒரு குட்டி இப்போ கொடுத்துட்டியாம்மா? கொடுத்தாச்சு கொடுத்தாச்சு. இல்லை, இப்போ கொடுத்துருக்கு.
இப்போ கொடுத்துட்டீங்களா?
இப்போ ஒரு ஆமாம், மூணு ஒரு ஆட்டு குட்டி இருந்துச்சு, ஒரு குட்டி கொடுத்தாச்சு.
ஜோடியா மூணு ஒரு ஆட்டு குட்டி இருந்தது, ஒரு குட்டி கொடுத்தாச்சு.
இப்போ கொடுத்தது.
இப்போ ரெண்டு குட்டி தான் இருக்கு.
ஆமாம்.
இது மூணு ஒரு ஆட்டு குட்டி வச்சிருந்தீங்க, ஒரு குட்டி கொடுத்தாச்சு.
ஆமாம், கொடுத்துட்டேண்ணா ஒரு குட்டியை.
இது என்ன ரேட்டுமா வருது?
அண்ணா ரெண்டு சேர்ந்து நாலாயிரத்தி ஐநூறு வருதுண்ணா.
ரெண்டும் சேர்ந்து நாலு ஐநூறு.
ஆமாம் அண்ணா, ஒரு இருபது நாள் குட்டி தாண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்? இருபது நாள் குட்டி தான்.
ஆமாம்.
ரெண்டுமே பிறவையா?
ஆமாம், ரெண்டுமே பரவாயில்ல.
ரெண்டுமே பொம்பளை பிள்ளையா?
ஆமாம், பிள்ளை.
என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாம்?
அண்ணா நாலு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ரூபானா முடிக்கலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
ரெண்டுமே பையன்.
ரெண்டு பால் குட்டி, ரெண்டுமே பையன்.
ஆமாம், சேலம் கருப்புல.
இது சேலம் கருப்பு.
ஆமாம் அண்ணா, ரெண்டுமே நாலாயிரத்தி ஐநூறுவா சொன்னேன்.
என்ன ரேட் வருதுங்க? நாலு ஐநூறு.
ஆமாம், பையனால ரெண்டுமே.
ரெண்டுமே அதாவது
ஆமாம், ஒரு பத்து நாள் குட்டி. ஜான் பிள்ளை ஆனாலும் இப்போ ஆண் பிள்ளைங்கிறாங்கல்ல.
டாடி சொல்ற டைலாக், ஜான் முல்லைனால ஆண் முல்லனே அப்படிம்பாரு.
ஆமாம் ஆமாம், அதனால ரேட்டு கூட தான்.
சரி சரி. ஆஹ் இது ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஆனால் நாலு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலாயிரம் ரூபாய்னா முடிக்கலாம்.
ஆமாம், ரெண்டும் ஒரே ஆட்டை குட்டி.
ஒரே ஆட்டுக்குட்டி, சேலம் கருப்பா.
ஆமாம் ஆமாம், சேலம் கருப்பு.
இது வந்து எத்தனை குட்டி வருது ஆடு?
ஆனால் இது அஞ்சு குட்டி வருக்கும்ண்ணே.
அஞ்சு குட்டியா?
ஆமாம், இது பொட்டை குட்டி தர மாட்டேன்ட்டாரு.
ஆ எத்தனை பொட்டை குட்டி போட்டது, எத்தனை கடை?
மூணு பொட்டை குட்டியாக போட்டுருச்சு, ரெண்டு குட்டி கடா குட்டி போட்டுருச்சு. கடா குட்டி மட்டும் கொண்டு போயிருங்க அப்படின்ட்டாரு.
ஓ, மூணு பொட்டை குட்டி அவரே வச்சுக்கிட்டாரா?
ஆமாம் ஆமாம்.
மூ அஞ்சு குட்டி வருக்கங்காட்டி. சரி ஓகே. இது வந்து ரெண்டு குட்டி தான் இருக்கு. ஃபைனல் என்ன ரேட்னு கொடுப்பீங்க?
ஆ, நாலு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா.
நாலு ரூபாய்னா ஃபைனல் பண்ணலாம்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து அடுத்து மருத குட்டியா?
ஆமாம், மதுரை கிடையாது.
மருத கடாய்.
அது கொடுத்தாச்சுண்ணா. ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி கொடுத்தாச்சுண்ணா.
அதுல ஒண்ணுதான் இருக்க மாட்டிருக்குது. நாலு குட்டி வச்சிருந்தீங்க, நாலுல மூணு போயிருச்சு, ஒண்ணுதான் இருக்கு.
ஆமாம், கொடுத்தாச்சு. மூணு குட்டி போச்சு, ஒன்று ரூபா இருக்கு.
சரி, இது என்ன ரேட் வருது?
அண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறு சொன்னேன்.
ஆ ரெண்டு ரூபானா ஃபைனல் பண்ணலாம்.
ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்ண்ணா. ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. இது எத்தனை நாளான குட்டி?
அண்ணா அவ்வளோதாண்ணா, ஒரு பாதி நாள் குட்டியாண்ணா.
பாஞ்சு நாள் ஆன குட்டி தான்.
ஆமாண்ணா.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து கன்னி.
ஆமாம், எங்கே நிற்பாங்க.
கன்னிலேயே பெண் குட்டியா?
ஆமாம், பெண் குட்டி.
இது வந்து என்ன ரேட் வருதுங்க?
அண்ணா இது மூணு ரூபா வருதுண்ணா.
மூணு ரூபா வருது. கன்னி ஆட்டுக்குட்டி.
ஆமாம் ஆமாம் அண்ணா, மதுரை லைன் குட்டிண்ணா.
இது எந்த ஏரியா குட்டி? மதுரை ஏரியா குட்டி. என்ன ரேட்டுமா வருது?
ஆமாண்ணா. அண்ணா இது ரெண்டாயிரத்தி எழுநூறுவா வருதுண்ணா.
ஃபைனல் ரெண்டு எழுநூறுனா முடிக்கலாம்.
ஆமாம் அண்ணா, ஒரு மாதம் குட்டிண்ணா.
எத்தனை நாளான குட்டி இருக்கும்? ஒரு மாசமான குட்டி. ஃபைனல் ரெண்டு ஏழ்நூறா?
ரெண்டு, ஆமாம், மூணு ரூபாய்க்கு ரெண்டு எழுநூறுவா கொடுத்துடலாம்ண்ணா.
ரெண்டு ஏழ்நூறுனா முடிக்கலாம்.
ஆமாம்.
சரி ஓகேம்மா. அப்படியே அடுத்து
ஆறு.
ஆள் வந்துட்டு இருக்காங்களே இருக்கு. ஃபோன் கான்டாக்ட் வேறு வந்துருச்சு.
ஹலோ
அது போக பார்த்தீங்கன்னா இங்கே சந்தையில வந்து நிறைய பட்டிகள் இருக்கும்.
அண்ணா சொல்லுங்க.
தெளிவாக பார்த்து தெளிவாக வாங்கிக்கிங்க நண்பர்களே.
அண்ணா ஒரு ஹாஃப் அன் ஹவர் கூப்பிட்டீங்களா?
நம்ம ரெகுலராக வந்து இவரோட பட்டி தான் சர்வ் பண்ணிட்டு இருக்கோம்.
சந்தையில் இருக்கேன்.
இங்கே கிட்டத்தட்ட ஒரு பத்து பட்டிகள் இருக்கும். தேவைப்படுற நண்பர்கள் ஆஹ் நம்ம ஒருத்தர் மட்டும்தான் காமிச்சுக்கிட்டு இருக்கோம். அவரை மட்டும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அது போக நேரில் பார்த்து வாங்குறதுனால சந்தையில நேரடியாக பார்த்து வாங்கிக்கோங்க நண்பர்களே.
இங்கே அந்த அங்கே வந்து வராருப்பா.
ஆஹ் இவரோட கான்டாக்ட் நம்பர் மட்டும் அப்படியே பதிவுல கொடுத்துடலாம்.
ஆனா அங்க போக வேண்டாம், பஸ் ஸ்டாண்ட் இங்க வாங்க. இங்க குன்னத்தூர் இங்க எதிர்க்கு பாருங்க, திருமண மண்டபம்.
பார்ட்டி வந்து இடம் மாறி போயிட்டாங்களாட்டு இருக்கு.
திருமண மண்டபம் தெரியுங்களா? ஆனா இப்ப பஸ் ஸ்டாண்ட் இருக்கீங்களா? பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்பியூர் போற வழியில வாங்க.
பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நம்பியூர் போற வழியில வர சொல்லுங்க.
ஆ அத கரெக்டா அந்த லொகேஷன் எந்த லொகேஷன் இருக்கீங்க?
ஆமா, ரெண்டு ஓவர் டேங்க். ஆமா, ரெண்டு ஓவர் டேங்க் இருக்குல்ல, பெரிய டேங்கு.
அந்த லைட்டு கம்பம் சொல்லிருங்க.
அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா பேரு அது குன்னத்தூர் இது இது திருமண மண்டபம் இருக்கு பாருங்க அங்கனே.
லைட்டு இந்த லைட்டு பிளஸ் ஆப்போசிட்ல கல்யாண மண்டபம் இருக்கும்.
கீழே பேரூராட்சி. ஆமா, பேரூராட்சி திருமண மண்டபம், கோழி சந்தை இருக்கு பாருங்க.
அதுக்குள்ள வந்தோம்னா நேரா ஆட்டுக்குட்டி சந்தைக்கு வந்துடலாம்.
என்னன்னா? ஆமா, முன்னாடி. ஆமா, அந்த டன்னில் அங்கே வந்தீங்கன்னா அங்கே வந்தீங்கன்னா ஒரு லேம்ப் போஸ்ட் இருக்கும், லைட்டு ஹைட்டா இல்லை, அது லைட்டு ஒன்று இருக்கு பாருங்க, லைட்டு லேம்ப் போஸ்ட் பெருசா.
பார்ப்போம். அடுத்து அடுத்து போக போடுறது
ஆமா, இல்ல இல்ல சிக்னல் இல்ல, பெருசு லைட்டு, லைட் லேம்ப் போஸ்ட். அந்த டேங்க் ஓவர் டேங்க் எத்தாப்லே. என்னன்னா?
ஷேர் ஹாய் ஹாய் ப்ரோ, வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, ஆ வாங்க.
ஓகே, அடுத்து
அண்ணா, எந்த குட்டி வேணும் உங்களுக்கு?
மருத கடாய் பார்த்துட்டோம்.
கிடா குட்டிங்களா?
பார்ட்டி வந்து வேலை பேசுறாங்க.
ரெண்டு அண்ணா ரெண்டாயிரத்தி இரநூறுவா சொன்னேண்ணா.
ரெண்டு இரநூறு சொல்றாங்க.
அண்ணா எவ்வளோ தானே? இது ரெண்டு குட்டி இருக்கு, ரெண்டுல எதை வேணுமே எடுத்துங்க. ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி தான், கிடா குட்டி தான். ரெண்டுமே பால் விட்டாலும் குடிக்கும். அண்ணா ஐயாயிரம் ரூபாய்க்கு ஊற்றினாலும் நம்ம முதல்ல தான் ஊற்ற போறோம். நம்ம முதல்ல பெருசா அதெல்லாம் ஆனா நம்ம கேரண்டி கொடுத்தா தான் வாசி பண்றது, சரிங்களா? உயிர் ஜீவனுக்கு எந்த பொருளுக்குமே கேரண்டி சொல்ல முடியாது. நம்ம மனுஷனே. ஆ எவ்வளவு தரீங்க நீங்க?
ரொம்ப ரொம்ப வியாபாரம் பேசிட்டு இருக்காங்க. அவர் ரொம்ப யோசிக்கிறாரு இருக்கு.
அப்படி கேளுங்க, அப்படி கிடைக்காது. கிடா குட்டி ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். பொட்டை குட்டி வேணுமா ஆயிரத்தி ஐநூறுவா வரும். சும்மா எடுத்துக்கலாம். நான் ஏதாச்சும் எல்லாத்தையும் எடுத்தாச்சு முக்கால்வாசி.
ம் சரி, ஓகே.
ம்
அப்படியே பார்த்தோம்னா ஏதாச்சும் காட்டிட்டோம்.
ஆமாம்.
அப்படியே எந்தெந்த சந்தைக்கு போவீங்க, உங்க கான்டாக்ட் நம்பர் மறுபடியும் ஒரு தடவை சொல்லிடுங்க.
ஆனால் கான்டாக்ட் நம்பர் தொண்ணூறு தொண்ணூற்றி ரெண்டு நூற்றி பத்து ஏழ்நூற்றி இருபத்தெட்டுண்ணா.
ம் சரி,
இன்னொரு நம்பர் தொண்ணூ தொண்ணூற்றி ஏழு ஐம்பத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூற்றி ரெண்டுண்ணா.
தொண்ணூத்தி ரெண்டு. இந்த ரெண்டு நம்பரும் கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்கன்னு அப்படியே சொல்லிடுங்க.
ஆனால் திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர்ண்ணா, செவ்வாய்க்கிழமை மதுரை பக்கம் வாடிப்பட்டி, புதன்கிழமை வீட்டில் தான் இருப்பேன்.
ம்
வீட்டுக்கு வந்து பார்க்குறவங்க வீட்டில் வந்து பார்த்து எடுத்துக்கலாம். மற்ற நாளில் வீட்டில் வந்து பார்த்துக்கலாம். திங்கக்கிழமை மட்டும் கொஞ்சம் லாங் தான் எனக்கு வீட்டில் இருக்கா குட்டி இருக்கா இல்லையான்னு கேட்டுவாங்க வீட்டுக்கு வர்றவங்களும்.
ம்
இப்போ வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம்ண்ணா, வெள்ளிக்கிழமை கரூர் பக்கம் பாளையம், வெள்ளிக்கிழமை ஈவினிங் எடுத்தீங்கன்னா முத்தூர்ண்ணா, வெள்ளோயில் பக்கம் முத்தூர்.
ம்
சனிக்கிழமை காலையில் எடுத்தீங்கன்னா நரிகல்பட்டிண்ணா, பழனி பக்கம் நரிகல்பட்டி.
சரி, பரமத்தி போவோம்.
ஞாயிற்றுக்கிழமை பரமத்தி வேலூர்ண்ணா. ஆமாம்.
உங்களை கான்டாக்ட் பண்ணிட்டு இந்த சந்தைகளுக்கு கூட வந்து நேரடியாக பார்த்து வாங்கிக்கலாம்.
ஆ நான் பார்த்து எடுத்துக்கலாம்ண்ணா.
சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
ஓகே.
அப்படியே நம்ம பதிவுகள் பார்த்துட்டு வரவங்களுக்கு விலை கொஞ்சம் அனுசரித்து நல்ல தரமான குட்டிகளை கொடுங்க.
ஆ
தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கோங்க நண்பர்களே.
ஆ ஓகேண்ணா. ம்
இந்த பதிவு இதோட முடிச்சிடலாம்.
மண்டபத்துக்கு முன்னாடிங்களா? அதுக்கு ஆப்போசிட்டில் உள்ள வாங்க.
அப்படியே டக்கு டக்கு டக்கு.
ஆமாம், நில்லுங்க, அங்கே எடுத்து வரேன்.
ஓகே.
ம்.